ஹா. ம். அதுக்குள்ளே காலையில் ஆயிடுச்சா? சரி. லைலி, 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 எந்திரி. ஆ, எந்திரிக்கிறேன்டி. எந்திரிச்சிட்டியா? நம்ம ரெண்டு பேரும் எக்ஸாம்க்கு ப்ரிப்பேர் பண்ணலாமா? ஆ, ப்ரிப்பேர் பண்ணலாம்டி. நீ போய் எங்கள் நம்ம நோட்டை எடுத்துட்டு வா. ஆ சரி, நான் போய் எடுத்துகிட்டு வரேன். என்ன போய் இவ்வளோ நேரம் ஆச்சு, இவ இன்னும் வரல. ம். ஏய் வந்துட்டேன்டி, கோவப்படாத. நம்ம ரெண்டு பேரும் பேக்கையும் எடுத்துட்டு வந்துட்டேன். இந்தா அப்படி. ஏய் ஏன்டி அப்படி தூக்கி போடுற? பிடிச்சிக்கோடி. சரி ஓகே. மேக்ஸ் நோட் எடுறி, ஓப்பன் பண்ணி. ம், எடுக்கிறேன்டி. இது நான் இன்னும் அந்த பத்து ரூபா வச்சுருக்கேன்டி. ஓ, பேக்குள்ளேருந்து மேக்ஸ் நோட் எடுக்கலாம். ம். இது நம்மளோட டெஸ்ட் பேப்பர். இது நம்மளோட மேக்ஸ் நோட். ஓகேடி, வா படிக்கலாம். ஓப்பன் பண்ணி. அதுதான் உன் மேக்ஸ் நோட்டாடி? ஆமாடி. சரிடி லைலி, வா படிக்கலாம். ம். சரி வாடி படிக்கலாம், ரொம்ப டைம் ஆயிர போகுது. சரி வா படிக்கலாம். ம். ஈ மணி எத்தனைன்னு பார்த்துட்டு வா. ஈ மணி ஆடி, இது இங்கே கிளாக் இருக்குது, அப்படியே பார்த்துறேன். இது வந்து என்னோட பேகு, இது நாங்களே வந்து செஞ்சோம். இது வந்து லைலியோட பேகு. ஏ என்னடி பண்ணிகிட்ருக்க? எடுத்து பார்க்க சொன்னா இரு காமிச்சிட்டு வந்துடுறேன். ஆ, மணி வந்து எட்டு மணி சி ஆறரை மணி ஆகுது. ஆறரை மணி ஆயிடுச்சா? சரி கொஞ்ச நேரம் படிச்சுட்டு போய் பல்லு விளக்கிட்டு குளிக்கலாம்டி. இது வந்து டெஸ்ட்டு பேப்பர். டெஸ்ட்டு பேப்பரில் சைன் வாங்கியாச்சு. சரி வா படிக்கலாம். ம். ரொம்ப டைம் ஆயிர போகுதுடி, வா டக்குன்னு படிக்கலாம். மேக்ஸ் எக்ஸாம் வேறு இன்னைக்கு.
ம் வாடி டக்குன்னு படிக்கலாம். ரொம்ப டைம் ஆயிடுச்சுன்னா ஸ்கூலுக்கு போகிறப்ப இந்த மேக்ஸ் மேம் வேறு திட்டுவாங்கடி, ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்காங்கடி. சரி வா படிக்கலாம். ம் டக்குன்னு படிக்கணும்டி. எல்லாத்தையுமே வந்து ரிவர்ஸ் பண்ணிக்கலாம், ரிவைஸ் பண்ணிக்கலாம். ம் ஈ ஈ நீ இன்னும் கனெக்ஷன் வாங்கலையா? அதை நான் கரெக்ஷன் வாங்கிட்டேன்டி. நான் இன்னைக்கு தாண்டி போய் கரெக்ஷன் வாங்கணும். சரி இது ஒரு நிமிஷம் நான் போயிட்டு வந்துடுறேன். என்னடி பண்ணிகிட்ருக்க நீனு? ஈ டைம் ஆயிடுச்சுடி, வாடி உள்ளே எடுத்து வைக்கலாம். சரி என் புக்கை நான் உள்ளே வச்சு எடுத்து வச்சிட்றேன். எடுத்து வச்சுட்டு பல்லு விளக்கலாம் போய். உன் பேக்கையும் எடுத்து வைடி. ஏண்டி நீ பாட்டுக்கு போயிட்டா உன் பேக் எடுக்காமே? சாரிடி, அப்புறமா வந்து எடுத்துக்கிறேன். சரி நானும் என் பேக்கை வச்சிட்றேன். சி என் பேக்குள்ளே வச்சிட்றேன் உள்ளே. சரி ஓகே வச்சாச்சு. இப்போ பேக் எடுத்துகிட்டு போகலாமா? பேக் இங்கே இருக்கட்டும், அப்புறமா எடுத்துக்கலாம். சரி பல்லு விளக்க போகலாம் இப்போது. ம் ஏ என்னடி பண்ணிகிட்ருக்க இங்கே? ஏ இருடி, யூனிஃபார்ம் சும்மா பார்க்கலான்னு. சரி பாத்ரூம்க்கு வந்தாச்சு. நான் ப்ரஷ் எடுறி. ஆ இந்த எடுக்கிறேன் எடுக்கிறேன். ஆ இதுதானே உன் ப்ரஷ்ஷு? ஆமாடி அதுதாண்டி என் ப்ரஷ்ஷு. சரி வா பல் விளக்கலாம். ம் உன் ப்ரஷ் எங்கடி? இரு இரு எடுக்கிறேன். என் ப்ரஷ்ஷு மேலே இருக்குது, அதுதான் எடுத்துட்ருக்கேன். இரு எடுக்கிறேன். என் ப்ரஷ்ஷு எடுத்துட்டேன்டி. நீ இன்னும் கோல்கேட் பேஸ்ட்டு தானே யூஸ் பண்ணுற? ஆமாடி, நான் வேறு என்ன பேஸ்ட் யூஸ் பண்ண போகிறேன்? நானும் கோல்கேட் தாண்டி. சரி வா பல்லு விளக்கலாம் பேஸ்ட்டை வச்சுட்டு. இது அமுக்கவே முடியலடி, ரொம்ப டைட்டாக இருக்குது. கொஞ்சம் அமுக்கேன். இது இது அமுக்கிறேன் அமுக்கிறேன். ம் ரொம்ப டைட்டாக இருக்குது, ஆனால் பேஸ்ட்டே வர மாட்டேங்குது பாரு. ஆ எப்படியோ வந்துருச்சு. ஓம் ப்ரஷ் எங்கடி? ஓம் ப்ரஷ்க்கு வைக்கிறேன். ஆ இங்கே இருக்குடி கீர்த்தி, இந்தா வெய்யி.
அந்த வைக்கிறேன்டி. பேஸ்ட்டு வச்சாச்சு. வா பல்லு விளக்கலாம். ஆ சரிடி, வா பல்லு விளக்கலாம். ம் ரொம்ப டைம் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரில. இன்னைக்காச்சும் சீக்கிரமாக போகணும். சி இன்னைக்கு சீக்கிரமாக போகணும்டி. கொஞ்சம் சீக்கிரம்.